சனி பகவான் கனவில் தோன்றினால் பலன். சனி பகவான் கனவில் தோன்றுவது மிகவும் அரியதும் ஆழமான அர்த்தமுடையதும் ஆகும். பலன்கள். 1. பழைய பாவங்கள் நீங்கும். சனி பகவான் கருணை பார்வை கிடைத்தால் பாவங்களின் விளைவுகள் குறையும். 2. கஷ்டங்கள் குறையும். நீண்ட நாட்களாக நிலைத்த பிரச்சனைகள், கடன், வழக்கு, நோய் தீர்வதற்கான அறிகுறி. 1. நீதி வெற்றி. சனி பகவான் நீதியின் தெய்வம் என்பதால் நீதியான வழியில் நடப்பவர்களுக்கு அவர் அருள் உண்டு. நாடன் வேலையின் வாழ்வில் முன்னேற்றம். தாமதமான காரியங்கள் முன்னேற ஆரம்பிக்கும். பரிகார வழிபாடு. சனி பகவான் கனவில் தோன்றிய பின் சனிக்கிழமை அன்று எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் சனீஸ்வராய நமஹ எனும் மந்திரத்தை 108 முறை ஜபியுங்கள். கருப்பு சிறு உணவு உழவர், முதியவர், ஏழை ஆகியோருக்கு தானம் செய்யுங்கள். சனி பகவான் அருளை பெற இந்த மாதிரி ஆன்மீக வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ அடுத்த வீடியோ உடனே உங்களுக்கே வரும்.